சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்று இந்த ரெண்டு வசனங்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்பதை நாம் நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين.
நீங்கள் தெரிந்து கொண்டே உண்மையை பொய்யுடன் கலக்கவோ உண்மையை மூடி மறைக்கவோ செய்யாதீர்கள். தொழுகையை கடைபிடியுங்கள். ஜகாத் என்னும் கட்டாய அந்த கொடையை வழங்குங்கள். குனிந்து தொழுகின்றவர்களுடன் சேர்ந்து நீங்களும் குனிந்து தொழுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் பக்ராவுடைய நாற்பத்தி இரண்டு நாற்பத்தி மூன்று இந்த ரெண்டு வசனங்களிலே அல்லாஹ் பேசுகின்றான். இந்த ரெண்டு வசனங்கள்ல அல்லாஹ் என்ன பேசுறான் அப்படின்னு சொன்னா, இதற்கு முன்னுண்டான வசனங்களிலே யூதர்களை பற்றி அல்லாஹ் பேசி வந்தான் என்பது நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். யூதர்கள் என்னென்ன செய்கிறார்கள், என்னென்ன காரியங்களை செய்யக்கூடாதவர்கள், எது போன்ற விஷயங்களிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி தந்துவிட்டு அவர்களுக்கு வழங்கிய நிஅமத்துகளை, அல்லாஹ் அவர்களுக்கு என்னென்ன நிஅமத்துகளை வழங்கியிருந்தான் என்பதையும் நினைவுபடுத்தி அவைகளையெல்லாம் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு, எனவே நீங்கள் அல்லாஹ்வோடு செய்து கொள்கின்ற ஒப்பந்தத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இதற்கு முன்னுண்டான வசனங்களிலே அல்லாஹ் பேசினான். இப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யூதர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, உண்மையை சொல்லுவதை போன்று சொல்லுவார்கள், ஆனால் அதிலே பொய்யை கலந்து விடுவார்கள். யாரெல்லாம் இது மாதிரியான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவருடைய யூதர்களுடைய வழிமுறைகளாக இருக்கிறார்கள். அதாவது உண்மையை பார்த்தா உண்மையை சொல்ற மாதிரி தான் இருக்கும். அவங்களுடைய பேச்சுக்கள் எல்லாம், அவர்கள் வைக்கின்ற ஆதாரங்கள் எல்லாம், அவர்களுடைய அழகான அந்த பேச்சு கவரும் விதத்திலே இருக்கும். ஆனால் உண்மையை சொல்லுவதை போன்று இருக்கும், சில உண்மைகளும் இருக்கும், ஆனால் அதிலே பொய்யை கலந்து விடுவார்கள். இது யூதர்களின் பழக்கமாக இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்திலி, நீங்கள் ஹக்கை பாத்திலோடு கலந்து விடாதீர்கள், உண்மையை பொய்யோடு நீங்கள் கலக்க வேண்டாம் என்று சொல்லிட்டு வதக்துமுல் ஹக்க, ஆனா நீங்க என்ன செய்றீங்கன்னு சொன்னா உண்மைகளை மறைக்கிறீர்கள். உண்மையை நீங்க மறைக்க மறைக்கின்றீர்கள். எப்படி? அன்தும் தஅலமூன், உங்களுக்கு அது உண்மைன்னு நல்லாவே தெரியும். உங்களுக்கு நீங்கள் சொல்லுவது உண்மை என்று உங்களுக்கு தெரியும், ஆனால் அதை மறைத்து விட்டு என்ன செய்றீங்கன்னு சொன்னா உண்மையை சொல்லுவதை போன்று பொய்யை அதிலே கலந்து மக்களுக்கு நீங்கள் அழகுபடுத்தி காட்டி உங்களின் பக்கம் நீங்கள் மக்களை திசை திருப்புகிறீர்கள். அந்த காரியத்தை செய்யாதீர்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அதில் சொல்லி தருவதை பார்க்கிறோம். இந்த வசனத்துல அல்லாஹ் மூன்று செய்திகளை சொல்றான். ஒன்னாவது, பொய்யுக்கு உண்மை என்ற முலாமை பூசாதீர்கள். பார்க்கிறோம் இல்ல, கவரிங், பெண்கள் அணிகின்ற கவரிங் நகை இருக்கு பார்த்தீங்களா? அது பார்த்தா எப்படி தெரியுங்க? பார்த்தா உண்மையிலேயே தங்கத்தை போன்று இருக்கும், தங்கத்தை போலவே தெரியும். ஆனா உள்ள என்ன இருக்கும்னு சொன்னா அது வந்து சாதாரண இரும்பு தகடு அல்லது மதிப்பில்லாத ஒன்று உள்ளே இருக்கும். அதுக்கு மேல என்ன பூசப்பட்டிருக்கும்? முலா பூச, தங்க முலா பூசப்பட்டிருக்கும். அதுபோலத்தான் நீங்கள் உள்ளே பொய்யை வைத்துக் கொண்டு வெளியே என்ன செய்றீங்கன்னு சொன்னா உண்மையை முலாமாக பூசுகிறீர்கள் என்கிற ஒரு செய்தியை வல்ல ரஹ்மான் இந்த வசனத்தின் முதலாவது செய்தியாக சொல்லுகின்றான். இரண்டாவது செய்தியாக இது என்ன சொல்றான்னு சொன்னா, உங்களுக்கு உண்மைங்கிறது நல்லாவே தெரியும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற அந்த வேதம், அந்த வேதத்திலே எது உண்மை, எது பொய், எது இறை கட்டளை, எது இறை கட்டளை இல்லை என்கிற எல்லா செய்தியும் உங்களுக்கு தெரியும். தெரிந்தும் அந்த உண்மையை நீங்கள் மறைக்கிறீர்கள், அதை மறைக்காதீர்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ரெண்டாவது, உண்மையை மறைப்பது இருக்கிறதே அது இறை நிராகரிப்புக்கு நெருக்கமாக இருக்கிறது என்கிற செய்தியை இந்த இடத்துல சொல்லித் தருவதை பார்க்கிறோம். நல்லாவே பார்க்கிறோம். உண்மை உண்மை என்று தெரிந்தும் கூட மக்களை நரகத்தின் பக்கம் அனுப்புவதற்காக வேண்டிய சில உண்மைகளை மறைத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த உண்மைகளை வெளியே சொல்லாமல் அதை சொன்னால் மக்கள் திசை திரும்பி விடுவார்கள் என்பதற்காக வேண்டி உண்மையை மறைக்கக்கூடிய கூட்டம் இன்றும் கூட உலகத்திலே பல கூட்டங்கள் இருக்கிறதை பார்க்கிறோம். அதான் அல்லாஹ் சொல்றான், உண்மையை மறைக்காதீர்கள். வ தக்துமுல் ஹக்க, நீங்கள் உண்மையை மறைக்கிறீர்கள், அதை செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மூன்றாவதாக, நீங்கள் எது உண்மை எது பொய் என்பது உங்களுக்கு தெரியும். எது உண்மை எது பொய் என்று உங்களுக்கு தெரியும். தெரிந்து கொண்டேதான் அந்த காரியத்தை நீங்கள் செய்கிறீர்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை விடுப்பதையும் நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். சரியான சில தகவல்களை கூறிவிட்டு பின்பு அவற்றுடன் பொய்யான கருத்துக்களை சொல்லுவது இருக்கிறதே, அது கடைசியிலே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, நல்ல வழியில் இருந்து அவர் மக்களை திசை திருப்பி நரகத்தின் பக்கம் கொண்டு போக வேண்டிய ஒரு ஏற்பாடாகவே அது இருக்கும். மக்களை அந்த நிலைக்கு தள்ளிவிடும். அதுதான் என்ன சார் சொன்னா அல்லாஹ் இந்த வசனத்துல அதை எச்சரிக்கின்றான் என்பதை பார்க்கிறோம். முதல் நம்ம ஒரு பழமொழி சொல்லலாம், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கும். ஆனா பார்த்தா மின்னும், பார்த்தா அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் அப்படியே ஜொலிக்கும் அப்படியே. ஆனா உண்மையிலேயே அது என்னன்னு சொன்னா உண்மையான ஹக்கல்ல, பொன்னல்ல. தங்க எப்படி தங்கம் இல்லையோ அது போல உண்மை இல்லை என்பதுதான் இந்த வசனத்திலே அல்லாஹ் எச்சரிக்கை எச்சரிக்கையோடு சொல்லுகிற செய்திகளாக பார்க்கிறோம். அதே போல இந்த வசனத்துக்கு விரிவுரையாளர்கள் சொல்லுகிற இன்னொரு செய்தியை நாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தோடு யூதத்துவத்தையும் கிறித்துவத்தையும் நீங்கள் கலந்து விடாதீர்கள். இஸ்லாம் என்பது ஹக்கு, இஸ்லாம் என்பது உண்மை. அந்த உண்மையோடு உங்கள் கையாடல்களால் நிரம்பி இருக்கிற அந்த யூதத்துவத்தையும் கிறித்துவத்தையும் நீங்கள் அதிலே உள்ளே கொண்டு வந்து கலந்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுவதாகவும் விரிவுரையாளர்கள் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு இடத்துல சொல்லுவான், இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம். அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற மார்க்கம் இருக்கிறதே அது இஸ்லாம் தான். இஸ்லாம்ங்கிறது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்ததல்ல என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்களோ, மனித சமூகம் என்று படைக்கப்பட்டதோ அன்றிலிருந்தே இஸ்லாம் வந்து கொண்டே இருக்கிறது என்பதும், யூதர்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டது, கிறித்துவர்களுக்கும் வேதம் கொடுக்கப்பட்டது, இஸ்லாம் அவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. ஆனால் கையாடல்கள் அவர்களை செய்தார்கள், உள்ளே தங்களது கருத்துக்களை அந்த வேதங்களிலே கொண்டு வந்து விட்டார்கள். அதனால்தான் அல்லாஹ் சொல்றான், இஸ்லாத்துடன் உங்களது யூதத்துவத்தையும் உங்களது கிறித்துவத்தையும் நீங்கள் கலந்து விட வேண்டாம். ஏன்னா இஸ்லாம் தான் இறை மார்க்கமாக இருக்கிறது என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லுவதாக விரிவுரையாளர்கள் சொல்லுவதை பார்க்கிறோம். அதே போன்று இந்த உண்மையை மறைக்காதீர்கள், வ தக்குத்துமுல் ஹக்க அப்படிங்கிற அந்த வசனத்தினுடைய பொருளாக சொல்லுகிற பொழுது, விரிவுரையாக சொல்லுகிற பொழுது விரிவுரையாளர்கள் சொல்லுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் இறுதி நபி, அவர்கள்தான் முத்திரை நபி, அவர்கள் கொண்டு வந்திருக்கிற திருக்குர்ஆன் தான் இனி எல்லா மக்களுக்குமான வேதம் என்பதை நீங்கள் முன்னதாகவே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தில் சொல்லப்பட்டு அதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள், அதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீர்கள், உண்மை என்று உங்களுக்கு தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகையை பற்றி உங்களுக்கு தெரியும். அப்படி தெரிந்திருந்தும் கூட அந்த உண்மையை நீங்கள் மறைக்கிறீர்கள், மக்களிடத்திலே சொல்லாமல் மறைக்கிறீர்கள். அந்த உண்மையை நீங்கள் மறைக்க வேண்டாம் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அல் பக்ராவுடைய நாற்பத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்லிட்டு, நீங்க என்ன செய்யுங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு, அந்த யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள். எப்படி இஸ்லாமியர்கள் குனிந்து ருக்கு செய்து சஜிதா செய்து தொழுகிறார்களோ அது போல நீங்களும் அவர்களோடு இணைந்து இஸ்லாத்திலே இணைத்துக் கொண்டு தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாற்பத்தி மூணாவது வசனத்திலே சொல்லுகிற செய்தியாக பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு உண்மையை உண்மை என்று உணர்ந்து உண்மையின் அடிப்படையிலே நாம் வாழ்ந்து நாளை மறுமையிலே சொர்க்கத்தை அடைவதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.